Hello friends, welcome to Real Value Cars. நமக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போ இந்த வாரத்தில் ஒரே ஒரு i10 ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்புறம் நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம ரெண்டமாக பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Hyundai i10. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடல் வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் 1.2 வந்துடுது. ஸோ மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பெட்ரோலுக்கு வந்து மைலேஜில் சூப்பர் வண்டின்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஹாசமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஓட்டி பழகிறதா இருந்தாலும் பெட்டராக இருக்கும். வாங்க இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடுது பாருங்கள். பவர் ஸ்டீரிங் வந்துடுது. சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான கண்டிஷனில் சீட் கவர் இருக்குது. வண்டியில் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் பாருங்கள். நல்லா ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டு இது. ஸோ ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடுது. ஸோ வண்டியோட இன்டீரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, அருமையாக இருக்குது. ஸோ அவுட்லுக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அது எல்லாமே மைனர் ஸ்க்ராச்சஸ் தான். நம்ம ரெடி பண்ணணுன்னா அதெல்லாம் ஒரு 1000 2000 செலவு தான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,79,000 வருது. மார்க்கெட்டில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.25 2.5 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் 4 அப்படின்றதுனால தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,79,000. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா 4வது ஓனர் வண்டி மாதிரி இருக்காது, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மைனராக சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்லுக்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. இந்த மாதிரி இது லாங் டிஸ்டன்ஸ் வந்து பார்க்குறப்ப தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்னென்ன நம்மக்கிட்ட அடுத்தடுத்த வண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சூப்பரான வண்டி ஃபியட் லினியா பெட்ரோல் 2010 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வருது. ரீசனபிளாக நெகோசியேட் பண்ணலாம். வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்க வண்டி, பியூர் பெட்ரோல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Toyota Corolla. So இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2005 மாடல் வந்துடும். பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,69,000 வருது. Toyota Corolla. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா மான்சா 2010 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி, 2 ஓனர் வந்துடுறாங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1,55,000 வருது. உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. அதேமாதிரி பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ரீசனபுளாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 1.55 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா ரெனால்டு லோகன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடல், எஃப்சி எல்லாமே பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியன்ட் வண்டி இது. ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கு 1,55,000 வரும். டாடா இண்டிகோ 2006 மாடல், 26 வரைக்கும் பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.10 வருது. பெட்ரோல் வண்டி இது. ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வண்டி தான் இது. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ஃபோர்டு ஃபிகோ. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 தான் வருது. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 2010 மாடல் அதுக்குள்ளே தான் இருக்கும். 2011, 12, 15 அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் போயிடும். அதனால் ஒரு 1 to 2க்குள்ளே தான் நம்மள்ட்ட பட்ஜெட் வண்டி. ஸோ இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா அதான் 2010 டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ அதெல்லாம் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,45,000 வருது. டாடா வெஸ்டா பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் தான் கரண்ட்டில் முடிஞ்சிச்சு. கரண்ட்டில் இப்போதைக்கு இல்லை. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் 99,000 ஃபைனல் ரேட் கொடுத்துடலாம். ஸோ டீசல் வேரியன்ட் வண்டி தான். 2009 மாடல். டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சின்ன மைனர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அதை நம்ம தான் ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 99,000 வருது. மாருதி வெர்ஷா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் கேட்குறப்ப இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஈகோவான்னு கேட்குறீங்க. ஈகோ இல்லை, இந்த வண்டி அதுக்கு முன்னாடி வந்த மாடல் வண்டி தான். அது வந்து பார்த்திங்கன்னா மாருதி வெர்ஷா. ஸோ இந்த வண்டி ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,25,000 வருது. 7 சீட்டர் வண்டி. பார்த்திங்கன்னா பெயிண்டெட்லாம் வந்து நல்லா ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான இதில் இருக்கிறது தான். நல்லா ரீபெயிண்ட்லாம் டோட்டலாகவே ஃபுல்லி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 1,25,000 வருது. நேரில் வாங்க, ரீசனபிளாக பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு 7 சீட்டர் வண்டி, பார்த்துக்குங்க. ஹுண்டாய் அக்சன்ட். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2006 மாடல் வந்துடுது. அதே பக்கத்தில் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2008. இது உங்களுக்கு 2008 மாடல் வந்துடுது. ரெண்டுமே பெட்ரோல் வண்டி. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.35 வருது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 1.25 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு எலன்ட்ரா. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1.20 பட்ஜெட்டு தான். பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. 2004 ஒன்று, 2005 மாடல் ஒன்று. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ABS, air bag, alloy wheel எல்லாமே இந்த மாதிரி ஒரு டச் ஸ்க்ரீன், ஆடியோ சிஸ்டம் இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. ஸோ நம்ம எல்லா வண்டியுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்க முடியாது. பர்டிகுலராக கேட்டிங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலில் முத முத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து ஒரு நமக்கு அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா USEDCARS வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 ரூபா டு 2 ரூபாயில் இருக்கிற என்னென்ன வண்டியோ எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம் வீக்லி ஒன்ஸ் கூட. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.